இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் இளநிலை ஆராய்ச்சியாளர்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எம்இ, எம்டெக் படித்தவர்களுக்கு வாய்ப்பு. இளநிலை ஆராய்ச்சியாளர்கள், ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ பதினாறு இடங்கள். வயது இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி இருபத்தி எட்டுக்குள் இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டியினருக்கு ஐந்து ஆண்டுகளும் ஓபிசியினருக்கு மூன்று ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும். சம்பளம் ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம். தகுதி மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், தகவல் தொழில்நுட்பம், பவர் எலக்ட்ரானிக்ஸ், வேதியியல், தெர்மல் இன்ஜினியரிங், தெர்மல் சயின்ஸ் மற்றும் engineering, heat transfer in engineering, energy systems, aerospace engineering, mechanical, micro electronics, signal processing, embedded ஆகிய துறைகளில் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பதாரர்களுக்கு எழுத்துத் தேர்வு, நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். டபிள்யூ இந்த பணிக்காக விண்ணப்பிக்க வேண்டிய official website W W W dot ISRO dot GOV dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.